உலகின் மிகவும் ஆழமான சாலை, அதாவது மிகவும் ஆழமான இடத்துல சுரங்கப்பாதை அமைச்சு அந்த வழியாக சாலை அமைக்கக்கூடிய நாடு அதுதான் இந்த உலகத்திலே மிகவும் ஆழமானவும், அது மட்டும் இல்லாம மிகவும் ஆழமான மிகவும் நீளமான தரை வழி சுரங்கப்பாதையாக பார்க்கப்படுகின்றது. இந்த சுரங்கப்பாதை எந்த நாட்டில் அமைச்சிருக்காங்க, எதுக்காக அமைச்சிருக்காங்க, என்ன வசதி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, என்ன காரணத்துக்காக இந்த சுரங்கப்பாதை அமைச்சிருக்காங்கன்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்ப தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகின் மிகவும் நீளமான மிகவும் ஆழமாக இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை எங்க இருக்கு, எந்த நாட்டில் இருக்கின்ற தகவலை விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 400 மீட்டர் ஆழம். 400 மீட்டர் ஆழம் அப்படின்னு அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 130 அடுக்கு பில்டிங்கை வந்து அப்படியே தலைகீழ நம்ம கவுத்து வச்சா எவ்வளோ ஆழம் இருக்குமோ அவ்வளோ ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கப்பாதையோட ஆழமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த சுரங்கப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா 400 மீட்டர் ஆழத்துல இந்த சுரங்கப்பாதையை கட்டமைக்கிறாங்க. அது முக்கியமான காரணம் என்னங்கன்னா, ஒரு சாலை போக்குவரத்தை உண்டு பண்றதுக்காக, ஒரு தீவுல இருந்து இன்னொரு தீவுக்கு போறதுக்காக. ஸோ இது எந்த நாட்டுல முதலாவது உருவாக்குறாங்க அப்படின்றத அந்த நாடு பேர் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நார்வே அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நார்வே வந்து பாத்தீங்கன்னா பல விசித்திரமான விஷயங்களை, பல புதுமையான விஷயங்களை நான் உலகிற்கு வந்து முதன்முறையாக அறிமுகப்படுத்துவதிலும் சரி, முதல் முறையாக அதை செயல்படுத்துவதிலும் சரி, நார்வே வந்து ஒரு சிறந்த நாடாக பார்க்கப்படுகின்றது. இருக்கக்கூடிய நார்வேல தான் 400 மீட்டர் ஆழத்துல ஒரு தீவுல இருந்து இன்னொரு தீவுக்கு போறதுக்கு ஒரு பெரிய சாலையை வந்து கட்டமைக்கிறாங்க. ஸோ கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாலை மிக விரைவில் வந்து திறக்கப்பட உள்ளது. அப்படி திறக்கப்பட்டால் 27 கிலோமீட்டர் தூரமா இருக்கக்கூடிய இந்த சாலை தான் இந்த உலகத்தின் மிகவும் ஆழமாக அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை சாலையாக அமையும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. உலக அதிசயத்திலே ஒரு விசித்திரமான விஷயத்தை உருவாக்க போறதா நார்வே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நார்வே வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஹில்ஸ்போய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவுல இருந்து புக்கேன் தீவு, இது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரத்தை போறதுக்கு சொன்னா அவங்க வந்து அங்க படகுல மட்டும்தான் வந்து பயன்படுத்த முடியுது. ஃபெராரி சொல்றாங்க. அந்த ஃபெராரி சொல்ற இந்த படகுல மட்டுமே நம்பி இருக்காங்க. இதுக்கான நேரம் எவ்வளவு ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா 45 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேரம் இல்ல 1.5 மணி நேரம் வந்து டிராவல் பண்ணக்கூடிய டைமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ற போல, ஏன்னா இது ஃபுல்லாவே நீரால இருக்கிறதுனால, கடல் இருக்கிறதுனால, ஸோ இவங்க போறதுக்கு வர்றதுக்கு காலநிலையில சூழ்நிலை சரியில்லை சொன்னா புயல், மழை, அதிகப்படியான அலைகள் இது போல இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துக்கு போறதுல இன்னும் சிரமம் ஏற்படும். சில டைம்ல வந்து போகவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கடல் சீற்றத்துடன் காணப்படால் அந்த இடத்த தீவுக்கு போகவே முடியாது, படகு பயணமே இருக்காது, அதை கேன்சல் பண்றாங்களாம். ஸோ இப்படி இருக்கிறதுனால நார்வே என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த இரண்டு தீவுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த தூரத்தை கடப்பதற்காக தான் இந்த உலகத்தின் மிகவும் ஆழமாக இருக்கக்கூடிய இந்த சுரங்கப்பாதை அமைக்கிறாங்க. 400 மீட்டர் ஆழத்துல அமைக்கக்கூடிய இந்த சுரங்கப்பாதை அந்த இடத்துக்கு வெறும் 15 நிமிடத்துல அந்த இடத்த வந்து சென்றடைய முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ இவ்வளவு ஆழத்துல, அதாவது 400 மீட்டர் ஆழத்துல வந்து சுரங்கப்பாதை அமைக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா பெரிய பெரிய பார்த்தீங்கன்னா பாறைகள் இருந்த பகுதியாகும். அது மட்டும் இல்லாம கடல் நீர் வந்து அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு சவாலான விஷயத்தை வந்து கையில் எடுத்து தான் நார்வே வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த 400 மீட்டர் ஆழத்துல நீரோட அழுத்தம் வந்து கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை தாங்குவதற்காக பார்த்தீங்கன்னா அதி வலிமை கொண்ட காங்கிரீட், அதிநவீன நீர் புகாத தொழில்நுட்பங்களை வந்து நார்வே வந்து பயன்படுத்த சொல்றாங்க. ஸோ பல ஆயிரம் ஆண்டுகளாக உறுதியாக இருக்கக்கூடிய கடினமான கடல் பாறைகளை துளையிட்டு வெடி வச்சு அதெல்லாம் வெடிலாம் வச்சு தகர்த்து 27 கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராவல் வந்து அந்த சாலை அமைக்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயம். உலகத்திலே நார்வே தான் இதை முதல் முறையாக கையில் எடுத்து முதல் முறையாக இந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற போறாங்க. இது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்ன கேட்டீங்கன்னா, நீண்ட தூரம் டிராவல் பண்ண போறதுனால ஸோ இதுக்கு வெண்டிலேஷன் வந்து அதிகமா தேவைப்படும், வெளிச்சம் தேவைப்படும். இது மட்டும் இல்லாம விபத்து காலத்துல, அதாவது ஏதாவது விபத்து ஏற்பட்டா உடனே வெளியேறதுக்கு ஏராளமான அவசர கால வழிகளும் வந்து பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிஸ் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரம்மாண்ட திட்டத்துக்கு, அதாவது இந்த 400 மீட்டர் ஆழத்துல போடக்கூடிய இந்த சாலைக்காக நார்வே பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய், பில்லியன் குரோனர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பில்லியன் குரோனர்களை வந்து ரெண்டா செலவு பண்ணியிருக்காங்க. 2026ல இந்த சாலை, அதாவது இந்த உலகத்தின் மிகவும் ஆழமான இருக்கக்கூடிய சாலை வந்து திறக்கப்படும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுகின்றது. ஸோ 2026ல இந்த உலகத்தின் மிகவும் ஆழமா இருக்கக்கூடிய சாலை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நார்வேல தான் இருக்கு. அதுவும் 27 கிலோமீட்டர் தூரமா இருக்கக்கூடிய இந்த சாலை கடலுக்கு அடியில இருக்குது அப்படின்னு சொல்றதா உண்மையிலேயே இந்த உலகத்துல விசித்திரமான ஒரு விஷயமா பார்க்கப்படக்கூடியதாக பார்க்கப்படுகின்றது. உலகத்தின் மிகவும் ஆழமா இருக்கக்கூடிய இந்த சுரங்கத்துக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய பேரு ரோக்ஃபாஸ் சப்சி டனல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரோக்ஃபாஸ் சப்சி டனல் தான் உலகத்தின் மிகவும் ஆழமான சாலையாக பார்க்கப்படுகின்றது. 2026ல இதோட திறப்பு விழா இருக்கு. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா சாலைகளை காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாலைகளை காட்டிலும், எல்லா சுரங்கப்பாதை சாலைகளை காட்டிலும் மிகவும் ஆழமான சாலை நாம சொல்லக்கூடிய இந்த ரோக்ஃபாஸ் சப்சி டனல் தான் இந்த உலகத்தின் மிகவும் ஆழமான சாலையாக பார்க்கப்படுகின்றது. 400 மீட்டர் ஆழத்துல அமைச்சிருக்காங்க இந்த சாலையை. அதுலயும் குறிப்பா ஆழ்கடலுக்கு அடியில அமைச்சிருந்தா இதோட விசேஷித்த ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ உலக அதிசயங்களில இது இடம்பெறக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. அந்த அளவுக்கு நவீன கட்டமைப்போட இந்த சாலை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்தின் மிகவும் ஆழமான சாலை எந்த நாட்டுல இருக்கு, எவ்வளவு ஆழத்துல இந்த சாலை அமைச்சிருக்காங்க, என்ன விஷயம்லாம் அந்த சாலையில பண்ணிருக்காங்க, எவ்வளவு செலவு செஞ்சிருக்காங்க, என்னமான அதிநவீன கண்டுபிடிப்புகள்லாம் அதில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்பு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.